Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முடிந்தது ஈரோடு கிழக்கு பரப்புரை. சாதித்து காட்டிய seeman, seeman தலைமையில் ஒன்றிணைந்த தமிழ் தேசிய ஆளுமைகள், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதுல இருந்து இந்த அரசியல் களம் ரொம்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரதான எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக போன்ற பணபலம், அதிகார பலம் படைத்த கட்சிகளே பின்வாங்கிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி தனித்து தங்களுடைய ஆளுமையை காட்டும் வண்ணமாக இந்த இடைத்தேர்தலில் தகுதி வாய்ந்த ஒரு வேட்பாளராக சீதாலட்சுமி அவர்களை களம் இறக்கியிருந்தாங்க. அவரும் seeman அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றும் வண்ணமாக கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக கடுமையாக ஈரோடு முழுவதும் சுற்றி சுழன்று பரப்புரை செய்திருந்தாரு. இந்த சூழல்ல இன்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான பரப்புரை முடிந்திருக்கு. இனி நாளை மறுநாள் காலை வாக்குப்பதிவு தொடங்கும் சூழல்ல ஈரோடு களம் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கு, அதுல நாம் தமிழர் கட்சி எந்த அளவு சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதற்கான விடை அப்படிங்கிறது நிச்சயமாகவே seeman அவர்கள் சாதித்துட்டார் அப்படிங்கிறத ஒற்றை வரியிலேயே சொல்லிடலாம். ஏன்னா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ஒரு கருவியா பயன்படுத்தி seeman அவர்கள் தமிழ்நாடு முழுவதுக்குமான தன்னுடைய அரசியலை மிகப்பெரிய அளவு கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அந்த அளவுக்கு பெரியாரா பிரபாகரனா, திராவிடமா தமிழ் தேசியமா, திராவிடர்களா தமிழர்களான்னு போட்டு பாத்துருவோன்ட்டு ஒரு கன்சால்டேஷனை அவரை சுற்றி அவர் கொண்டு வந்துட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு போட்டியிடாத பிரதான கட்சிகளான பாஜக, அதிமுக போன்ற கட்சிகளின் வாக்குகளை முழுமையா தன் பக்கம் இருக்கிறதுக்கான ஒரு வியூகத்தையும் seeman அவர்கள் செய்துட்டாரு. இது நிச்சயமாக 2026 தேர்தலுக்கும் அவருக்கு மிகப்பெரிய அளவு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அரசியலை அறிந்த பல ஆய்வாளர்களும் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இதுல இன்னொரு விடயத்தை seeman அவர்கள் ரொம்ப தெளிவா, ரொம்ப அறிவுபூர்வமா அவருடைய அரசியலை மிகப்பெரிய அளவு தமிழர்கள் மத்தியில வேர் பரப்புறதுக்கான ஒரு வேலையும் செய்திருக்கிறாரு. நீங்க கடந்த 10 நாட்களுக்கு மேலாக ஈரோடு கிழக்குல நடந்த பரப்புரை கூட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சியை தாண்டிய தமிழ் தேசிய ஆளுமைகள் எத்தனை பேர் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தா நிச்சயமாக 20க்கும் மேற்பட்டவர்கள் பேசியிருப்பாங்க. அவர்கள்லாம் கடந்த காலங்களில் seeman மீது கடுமையான விமர்சனத்தை வைத்த தமிழ் தேசியர்கள். சோ அப்படிப்பட்டவர்களையும் seeman அவர்கள் இந்த இக்கட்டான காலகட்டத்துல அரவணைத்து அவர்களும் தனக்கு ஆதரவாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கிறாரு. அதை தாண்டி பல்வேறு சமூக அமைப்புகள், தமிழ் சமூகம் பல குடிகளாக பல அமைப்புகளாக பிரிந்து இருக்கக்கூடிய சூழல்ல அந்த அமைப்புகளும் அந்த சாதிகளும் பெரிய அளவு சீமானுக்கு சாதகமாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பரப்புரை செய்ததை பார்க்க முடிஞ்சு. அதுல ஒரு படி மேல போய் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சிக்காக பைனான்சியலாகவும் பெரிய அளவு உதவி இருக்காங்கன்ற தகவல் வருது. சைலண்டா நிறைய பேரு பொருளாதார பங்களிப்பை அளிச்சிருக்காங்க. அது அந்த மாதிரியான சாதி அமைப்புகள், குடி அமைப்புகள் அப்படின்ட்டு அவர்களுமே ஒரு தமிழ் தேசிய தளத்துக்குள்ள நம்ம நிக்கிறோம், அது நாம் தமிழர் கட்சி தான் நமக்கான ஒரு அரசியல் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. சோ ஓவராலா பார்க்கும் பொழுது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை மையமாக வைத்து நாம் தமிழர் கட்சி நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது seeman அவர்களுக்கு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் தாண்டி தமிழ்நாட்டு அரசியல் களம் 2026க்கு செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவு பாசிட்டிவாக மாறப்போகுது அப்படிங்கிறது தான் அரசியலை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.